அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நாடு, kural எண் 740. ஆங்கு அமைவு எய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமைவு இல்லாத நாடு. ஒரு நாட்டில் இதுவரை இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்ட, சொல்லாமல் விடப்பட்ட எல்லா வளங்களும் ஒன்றாக அமைந்திருந்த பொழுதிலும் அந்த நாட்டிற்கு ஒரு நல்ல ஆட்சியாளர் இல்லை என்றால் அந்த வளங்களால் எந்த பயனும் இல்லை. Even if a country has all the resources, if the ruler is not good, there is no use because of them. என்னென்ன வளங்கள் இந்த நாட்டில் சொல்கிறாரு? நல்ல பாதுகாப்பு இருக்கணும், நல்ல குடிமக்கள் இருக்கணும், நல்ல விளைச்சல் இருக்கணும், நோயின்மை இருக்கணும், ஒழுங்காக வரி செலுத்த வேண்டும், ஒழுங்காக வரி விதிக்க வேண்டும், மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நல்ல அரண் இருக்க வேண்டும், அண்டை நாடுகளுடன் நல்ல உறவு இருக்க வேண்டும், விளைச்சல் நல்லாக இருக்க வேண்டும், வருமானம் நல்லாக இருக்க வேண்டும். நிறைய சொல்லியிருக்கார் ஐயன். இயற்கை வளங்களும் நிறைய இருக்கணும்னு சொல்லியிருக்கார். இது எல்லாமே ஒரு நாட்டில் இருக்குதுங்க. சொர்க்கபுரியாக இருக்குது அந்த நாடு. அந்த நாடுக்கு ஒரு மோசமான தலைவன், மோசமான ஆட்சியாளன் வந்தானா என்ன ஆகும்? அந்த சொர்க்கபுரி நரகபுரியாக மாறிடும். அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள்லாம் சுரண்டப்படும், காடுகள் அழிக்கப்படும், தனியாருக்கு தாரை வார்க்கப்படும். அப்போது பொது நலத்துடன் பொது வளத்துடன் இருக்கக்கூடிய நாடு தனியார் மயமாகி போய்விடும். இயற்கை வளங்கள் சுரண்டி போகும், சுரண்டப்படும். செயற்கை வளங்களும் சேர்ந்து அழியும். மக்கள் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க, சோம்பேறியாக இருப்பாங்க. மக்கள் மேலே விலைவாசி அதிகமாக இருக்கும், அவர்கள் சுமை அதிகப்படுவார்கள், வரிச்சுமை அதிகமாக இருக்கும், சம்பாதிப்பதற்கு மேல் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்பொழுது வறுமை தாண்டவமாடும். அண்டை நாடுகளுடன் உறவுகள் மோசமானால் அந்த நாடுகள் நம் நாட்டுக்கு தொந்தரவு கொடுக்கும், நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொந்தரவு கொடுக்கும். அப்போ நம் நாட்டினுடைய பாதுகாப்பும் பாதிக்கப்படும். இப்படி எல்லா வளங்களுமே கெட்டு போயிடும் ஒரு நல்ல ஆட்சியாளன் இல்லாமல் இருந்தால். அதனால் ஒரு நல்ல ஆட்சியாளன் ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு வள்ளுவர் இந்த குறளில் சொல்கிறார். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு ஆட்டு மந்தைகளுக்கு ஒரு சிங்கம் தலைவராக இருந்தால் அந்த படைக்குத்தான் ஒருவன் பயப்பட வேண்டும்.
ஆடு தலைவனாக இருக்கும் சிங்கப்படைக்கு பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தலைமை மிக மிக முக்கியம். தலை நல்லா இருந்தால் தான் வால் வரைக்கும் ஒழுங்காக இருக்கும். தலையே கோணல் மானலாம் சிந்திச்சதுன்னா அப்போ அந்த உடம்பு வால் எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதனால் ஆட்சியாளர்கள் மிக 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 ஒரு நாட்டுக்கு முக்கியம். அப்பொழுதுதான் இருக்கிற வளங்களும் பாதுகாக்கப்படும், மேலும் வளங்கள் சேர்க்கப்படும். இல்லை என்றால் இருக்கிற வளங்களும் அழிக்கப்படும், மேலும் வளங்கள் சேர்க்கப்படாது. மக்கள் கடும் துயரில் ஆழ்வார்கள், கடும் துயரில் உழல்வார்கள் அப்படிங்கிறத இந்த குறள் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். ஆங்கு அமைவு எய்திய கண்ணும் பயம் இன்றே வேந்தமைவு இல்லாத நாடு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், விஷயத்தில் வெளியே கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாளோடு. நன்றி. Dr செல்வா kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.